Hello friends, welcome to Meen Moon channel. நாம் இன்றைக்கி செய்ய போகிறது பழைய saree, old சாரியில் யூஸ்ஃபுல்லான பொருட்கள் எப்படி ரெடி பண்ணுவதுனா, நான் இன்றைக்கி செய்ய போகிறது கயிறு. வாங்க கயிறு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஓல்டு சாரியை நல்லா நீல வாக்கில் மடித்து போட்டு வச்சுருக்கேங்க. பாருங்க, நீல வாக்கில் மடித்து போட்டு வச்சுருக்கேன். நான் இதை நம்ம சைஸுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிக்கணும். நான் இன்றைக்கி கொஞ்சம் கனமான கயிறு கட் பண்ண போகிறேன். அதனால் நாலு பீஸ் வரணுன்னா இந்த மாதிரி சென்டரில் அப்ராக்சிமேட்டாக ஒரு பீஸ், ரெண்டு பீஸ், இப்போ மடித்து போட்டு வச்சுக்கிறதால அது கீழே இன்னொரு பீஸ், இன்னொரு பீஸ், டோட்டலாக நாலு பீஸ் வருது பாருங்கள். ஒன்று, ரெண்டு, கீழே மூணு, நாலு, இந்த சைடில் ஒரு கட் பண்ணும். இதுவே நீங்கள் நல்லா மெலிசாக வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஆறு பீஸாக கட் பண்ணிக்கணும். இப்போ இந்த இடத்துல ஒரு கோடு போட்டோம்ல, அப்ராக்சிமேட்டாக ரெண்டு கோடு, இந்த இடத்துல ஒரு பீஸ், இந்த இடத்துல ஒரு பீஸ். அப்போ ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. ஸோ ஆறு பீஸ் கிடைக்கும். நாம் இன்றைக்கி போகிறது திக்கான கயிறு தாங்க. ஸோ ரெண்டு பீஸ் வரா மாதிரி, மேலே ரெண்டு பீஸ், கீழே ரெண்டு பீஸ், டோட்டலாக நாலு பீஸ். வாங்க எப்படி கட் பண்ணுறது பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ஒரு கட்டு. நம்ம கொஞ்சமாக கட் பண்ணிக்கினா போதுங்க, அப்படியே கிழிச்சா வந்துடும். ஸோ ஒரு பீஸ், ரெண்டு பீஸ். ஸோ சைடில் ரெண்டுத்தையும் ஜாயிண்ட் ஆகிருக்குல்லங்க, அதையும் கட் பண்ணிக்கிறேன். நமக்கு டோட்டலாக நாலு பீஸ் கிடச்சிடும். பாருங்கள், ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. நம்ம கொஞ்சம் கட் பண்ணிக்கிட்டால் போதும், அப்படியே டைரெக்டாக வெர்டிக்கலாக நாலு பீஸாக கட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெர்டிக்கலாக கிழிச்சிட்டேன் நாலு பீஸு. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. அதோட அதர் ரெண்டை நம்ம கட் பண்ண இல்லைங்க, அதை கட் பண்ணிக்க போகிறேன். நம்ம வெறும் எண்டை மட்டும் தான் கட் பண்ண போகிறோம். டைரெக்டாக கிழிச்சனாலே கிழிஞ்சிடும். இதுக்கு என்னென்னா cotton saree, polyester saree, mostly polyester saree எடுத்துக்கிட்டிங்கன்னா ஈஸியாக கட் ஆகிடும். ஒன்று, ரெண்டு, மூணு, ஃப்ரெண்ட்ஸ் நாலு. நாலு வெர்டிக்கல் பீஸ் கிடச்சிடுச்சு. இந்த ரெ இந்த நாலு வெர்டிக்கல் பீஸை வச்சு தான் நம்ம கயிறு செய்ய போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பீஸ் எடுத்துக்கிட்டு அந்த ஒரு பீஸை நம்மளோட ஜன்னல், கதவு ஏதோ ஸ்ட்ராங்காக இருக்க பிளேஸில் நல்லா டைட் பண்ணிக்கணும். டைட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் முறுக்க போகிறோம், அவ்வளோதான். ஃப்ரெண்ட்ஸ், not போட்டோம்ல, அதோட அதர் எண்டு இருக்கும்ல, அதை கிளாக் வைஸு கிளாக் வைஸு முறுக்கணும். நம்ம எந்த சைடு முறுக்கமோ அதே சைடு மட்டும்தான் முறுக்கணும். நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி முறுக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி நல்லா டைட்டாக முறுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் எவ்வளோ டைட்டாக முறுக்கிக்கோன்ட்டு. இந்த மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணி இழுத்து இழுத்து நம்ம முறுக்கணும்னா ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான அளவுக்கு டைட் ஆகிடும். அது வரையும் நம்ம முறுக்கிட்டே இருக்கணும். கிளாக் வைஸில் தான் எந்த சைடு முறுக்கிறோமோ அதே சைடு. அதுக்கப்புறம் ஒரு குச்சியோ கம்பியோ ஏதோ ஒன்று எடுத்து இன்னொரு சைடை நம்ம நாட் பண்ணிக்கிறோம். இன்னொரு சைடை முடிச்சு போட்டுக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ் நான் பண்ணுறல இதே மாதிரி பண்ணுங்கள். நல்லா சுற்றிக்கிட்டு போயிட்டு அந்த ஃபஸ்ட்டு நம்ம க கதவுல போட்டோம் இல்லைங்க, அந்த நாட் வரையும் நல்லா முறுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு கயிறு மாதிரியே இன்னொரு கயிறு பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த நீட்டாக செஞ்சுருக்கலாம். அந்த ஸ்டேஜோடு ஸ்டாப் பண்ணிக்கணும். இந்த ரெண்டு கை இந்த க கயிறு எட்ஜ் பண்ணதை முடிச்சு போடணும். பாருங்கள், இதில் இந்த துண்டுலேருந்து ஒரு கயிறு எடுத்து முடிச்சிட்டு போடுறேன். இன்னொரு முறுக்குன இது கூட ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க, ஜாயின் பண்ணியாச்சு. இந்த முடிச்சு போட்டதையும் இந்த க சுற்றி வச்சிடலங்க கொம்பில், இதையும் ஒன்றா ஜாயின் பண்ணதை இதே மாதிரி சுற்றிக்கிறோம். பாருங்கள், இந்த மாதிரி சுற்றணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டு பீஸையும் ஜாயின் பண்ண பீஸு, ஃபஸ்ட்டு சுற்றின பீஸு இதே மாதிரி சுற்றி சும்மா ஒரு நாட் மாதிரி போட்டு வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி நாட் போட்டு வச்சுருக்கேன். ஜஸ்ட் உள்ளே சொறி வைக்க வேணும், அவ்வளோதான். அடுத்த மூணாவது பீஸையும் ஃபஸ்ட்டு நான் நாட் பண்ணோம் இல்லைங்க, அது மாதிரி டோரு ஜன்னல் எதுவோ நாட் பண்ணிவிட்டு முறுக்கு சொன்னேங்க, அதே மாதிரி முறுக்கி போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், மூணாவது சுற்றின கயிறு ரெடி. ஆல்ரெடி நம்ம ரெண்டு பீஸ் சுற்றி வச்சுருக்கோம். இது ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணுறேன். பண்ணிக்க பண்ணிக்க ஆ இழுத்து வச்சுக்கோ, இழுத்து டைட்டாக பிடிச்சிக்கோ. ஜாயின் பண்ணியாச்சு. நேரம் பாருங்க.
சொல்லு சொல்லு. கயிறு போட போகிறேன்.
அப்புறம் என்ன பண்ணுவேன்?
முறுக்கி முறுக்கி சு கயிறு தான் போட போகிறேன்.
ஆ சரி, ஆ போதும் போதும் போதுமா, ரொம்ப இழுத்து காமிக்காத கிட்ட, ஏன்னா அங்கே ஃப்ரிட்ஜு தெரியுது எல்லாம்.
ம்.
இந்த கதவுனா பரவாயில்ல.
ஃப்ரெண்ட்ஸ், மூணாவது முடிச்சு ஜாயின் பண்ணியாச்சு. மூணு பீஸையும் நல்லா ஜாயின் பண்ணி நல்லா டைட்டாக முறுக்கி வச்சுக்கிறோம் கிளாக் வைஸில். இப்போ கயிறு போட போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், மூணாவது போட்டு இல்லைங்க, அந்த முடிச்சை ஹோல்ட் பண்ணிக்கணும். ஹோல்ட் பண்ணிக்கிட்டு ஆன்டி கிளாக் வைஸ் பாருங்கள், ஆன்டி கிளாக் வைஸ் முறுக்கிட்டு அந்த ரெண்டு இருக்குல்லங்க, அதை கீழே விட்டு விட்டு எடுக்கிறேன். அவ்வளோதாங்க. இதே ப்ராசஸ் தான் கண்டினியூ பண்ணோம். பாருங்கள், ஆன்டி கிளாக் வைஸ் அந்த ஹேண்டை திருப்புறேன், இந்த இதுவை உள்ளே விட்டு விட்டு எடுக்கிறேன். கீழே விட்டு மேலே எடுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ரெண்டு கையும் ஒர்க் ஆகும். கிளாக் வைஸ், இன்னொரு கை ஆன்டி கிளாக் வைஸ். கீழே முறு இந்த சைடு லெஃப்ட் ஹேண்டை ஆன்டி கிளாக் வைஸில் திரும்பணும். ரைட் ஹேண்டில் இருக்க அந்த ரெண்டு சை முறுக்கந்த கிளாக் வைஸில் கீழே விட்டு மேலே எடுக்கணும். இதே ப்ராசஸ் அந்த எட்ஜு நம்ம கட் கட்டி வச்சுக்கிறோம் இல்லைங்க ஜன்னலில், அது வரையும் போகணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த லெஃப்ட் ஹேண்டை முறுக்கிக்கிட்டு ரைட் ஹேண்டு இதே மாதிரி விட்டு ப்ராசஸ் பண்ண பண்ண நமக்கு எப்படி கிடைக்குது பாருங்கள். கயிறு நல்ல நீளமாக இதே மாதிரி கிடைக்கும். நாலாவது பீஸையும் அதே மாதிரி முறுக்கி ஹேண்டில் not போட்டு இதே ப்ராசஸ் கண்டினியூ பண்ண வேண்டியது தான். இந்த க இதை மாதிரி கயிறு பின்னுறத ஷார்ட் நோட்ஸை உங்களுக்கு நான் சொல்கிறேன். பேப்பரில் போட்டு காமிக்கிறேன், உங்களுக்கு நல்லா தெளிவாக புரியும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஈஸியாக விளக்குறேன். ஃபஸ்ட்டு நாலு பீஸாக கட் பண்ணிக்கிறோம். நாலு பீஸில் ஒரு ஜன்னலில் லாக் பண்ணிடுறோம். நாட் பண்ணிவிட்டு முறுக்கி இன்னொரு பீஸை ஆட் பண்ணி அதையும் முறுக்கிட்டு நம்ம ஒரு குச்சிலேயோ இல்லை ஒரு கம்பிலேயோ எதில் வச்சு முறுக்கிட்டு அதை எடுத்து வச்சிடுறோம். இதே மாதிரி இன்னொரு பீஸை ஜன்னலில் நாட் பண்ணிவிட்டு நல்லா டைட்டாக முறுக்கி கிளாக் வைஸில் முறுக்கிட்டு அதையும் ஒரு கம்பியில் சுற்றி தனியாக எடுத்து வச்சிடறோம். அது நாலாவது பீஸு. இப்போ ஆல்ரெடி நம்ம முடிச்சு வச்சோம்ல அந்த ரெண்டு பீஸு ரெண்டு பீஸ் எடுத்துப்போம். அந்த நாட்டை ஜன்னலில் லாக் பண்ணிவிட்டு மூணாவது பீஸை முறுக்கி வரணும். ஃப்ரெண்ட்ஸ், ஜன்னலில் கட்டிட்டு மூணாவது பீஸை நல்லா முறுக்கி வரணும். மூணாவது பீஸை ஜன்னலில் கட்டிட்டு முறுக்கி வந்துட்டு இந்த ஒன்று ரெண்டு முறுக்கி வச்சுருக்கலங்க, அதை எடுத்தும் போய் இந்த இடத்துல இணைச்சிட்றேன்.
ரெண்டுத்தையும் மூணாவது பீஸோட அந்த எட்ஜில் அணைச்சிட்டு நான் சொன்னேன்லங்க, ஒரு ஹேண்டு ரைட் ஹேண்டை கீழே விட்டு விட்டு மேலே எடுக்கணும். இந்த ஹேண்டை ஆன்டி கிளாக் வைஸில் நல்லா ரொட்டேட் பண்ணும். அந்த மெத்தட் தாங்க. முறுக்கிட்டே வந்துட்டு இந்த நம்ம சுற்றி வச்சுருக்கல இந்த நாலாவது பீஸையும் ஆட் பண்ணிக்கணும். அதில் முடிச்சு போட்டு பின்னனா இந்த ஒன்று ரெண்டு மூணு நாலு ரொட்டேட் ஆகுங்க. பாருங்கள், ஒன்று ரெண்டு இங்கே ஜாயின் பண்ணிக்கிட்டு போட்டுக்கிட்டே போகிறோம். மூணு நாலு. ஸோ நமக்கு லென்த்தியான கயிறு கிடச்சிடுதுங்க. இந்த ரெண்டுத்தையும் முறுக்கி முறுக்கி போட்டுடுறோம். நான் சொல்கிற மெத்தடு ஒரு சைடு ஆன்டி கிளாக் வைஸ், இன்னொரு சைடு கீழே விட்டு விட்டு எடுக்கணும். அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சிக்கும் ஆகாது, கயிறும் நல்லா டைட்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம பண்ணுற கயிறு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், எவ்வளோ வெயிட் வேணாலும் தாங்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட old saree தாங்க இப்படி மாறி இருக்குது. எவ்வளோ பெரிய கயிறு பாருங்கள், கொடி கயிறு கட்டலாம், அவ்வளோ பெரிய லென்த்து. ஒரு நாலு பேர் இருக்க வீட்டுக்கு எவ்வளோ துணி போ வரும் அந்த துணி அளவு போடலாம், அவ்வளோ பெரிய கயிறு. இது மல்டி பர்பஸ் கயிறுங்க. சிலிண்டர்லாம் நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு, ஏதாவது வெயிட் லக்கேஜ் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்குலாம் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த ரெண்டு எட்ஜஸையும் இந்த மாதிரி நெருப்பில் போட்டு இது பண்ணிடுங்க. விளக்கு எரியுது இல்லைங்க, அந்த விளக்கில் லைட்டாக அந்த எட்ஜஸை காமிச்சனாலே நல்லா கருகிடும். ஜஸ்ட் அதை அணைச்சிட்டுனா அவ்வளோதான். இந்த மாதிரி நமக்கு பண்ணிட்டோன்னா பிரியவே பிரியாது. இந்த மாதிரி கயிறை நம்ம மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம், எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மீன்மூன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.